நாம் கலைமகளை கல்வியினுடைய அதிபதியாக போற்றுகின்றோம். அந்த கலைமகள் எங்கே இருக்கிறாள் என்று சொன்னால், உலகத்தையெல்லாம் படைக்கக்கூடிய பிரம்மதேவனுடைய நாக்கிலே குடிகொண்டிருக்கிறாள். ஆனால் அந்த பிரம்மதேவன் செய்த உடம்பு எத்தனையோ ஆயிரம், 84 100 ஆயிரம் கோடி யோனி பேதங்களில் இந்த ஆன்மாக்கள் உயிர்கள் பிறக்கின்றது என்று நமக்கு சாத்திரங்கள் காட்டுகிறது. 7 வகை பிறப்பாகவும் அது 4 வகையிலிருந்து தோன்றுவதாகவும் இந்த உயிரினுடைய நல்வினை தீவினைக்கு தக்கவாறு அவைகள் உடல் எடுக்கிறது என்று சாத்திரம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட இந்த உடம்பானது பிரம்மதேவனால் படைக்கின்ற போது, அந்த வினை துய்த்தலுக்காக படைக்கின்ற போது, அது சின்னாட்களில் அது அழிந்து விடுகிறது. யார் செய்தது? பிரம்மதேவன் செய்தது. பிரம்மதேவன் எங்கே? தன்னுடைய நாக்கிலேயே கலைமகளை வைத்திருக்கக்கூடியவன். ஆனால் இந்த கலைமகளினுடைய அருளை பெற்ற புலவர் பெருமக்கள் இருக்கிறார்களே, அந்த புலவர்கள் செய்த உரைநடையோ யாப்போ அல்லது கவிதையோ அவைகள் என்றைக்கும் நீங்காது உடம்பை இந்த உலகத்திற்கு கொடுத்து செல்கிறார்கள். அவர்களுடைய உடம்பு அழிந்தாலும் கூட அவர்கள் கொடுத்த இந்த நூல்கள் என்றைக்கும் அழிவதில்லை. ஆகையினால்தான் கலைமகள் வாழ்க்கை முகத்தது எனினும் மலரவன் வன் தமிழோர்க்கு ஒவ்வான் அவ் மலரவன் செய் வெற்றுடம்பு மாய்வன போல் மாயா புகழ் கொண்டு மற்ற இவர் செய்யும் உடம்பு என்று நீதிநெறி விளக்கத்திலே சாட்டப்படுகிறது.